கியூபெக் மாகாணத்தில் உள்ள அரச பள்ளிகளில் மாணவர்களின் வருகை பதிவு மிக மோசமான நிலையை எட்டியுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் சில மாவட்டங்களில் மாணவர்களின் விடுப்பு விகிதம் நானூறு சதவீதத்திற்கு மேல் அதிகரித்துள்ளதாக புதிய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் பத்தொன்பது கல்வியாண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் மாணவர்கள் பள்ளிக்கு வராமல் இருக்கும் நாட்கள் பல மடங்கு உயர்ந்துள்ளது. கியூபெக் நகரத்தில் அமைந்துள்ள ஆரம்ப பள்ளிகளில் மாணவர்களின் விடுமுறைகளானவை நானூற்று நாற்பத்தி ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளது. மொன்றியல் நகரத்தில் உயர்நிலை பள்ளி மாணவர்களின் காரணம் சொல்லப்படாத விடுமுறைகள் நூற்று எட்டு சதவீதம் உயர்ந்துள்ளது. அதிகப்படியான மன உளைச்சல் மற்றும் பள்ளிகளில் பிற மாணவர்களால் கேலி செய்யப்படல் காரணமாகவே மாணவர்கள் பள்ளியை தவிர்ப்பதாக கூறப்படுகிறது.